அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சம்னா பார்த்திங்கன்னா கோடான கோடி எண்ணிலடங்கா நட்சத்திரங்கள் கிரகங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் பிரபஞ்சம்னு சொல்லுவோம். இதை நாம் ஆங்கிலத்தில் காஸ்மிக் எனர்ஜின்னு அழைப்போம், தமிழில் பிரபஞ்ச சக்தின்னு அழைக்கிறோம். நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தியை பெற இந்த பிரபஞ்சத்தை நாம் முழுமையாக நம்பி நம்முடைய விருப்பங்களை கேட்பது ஒன்று தான் வழி. நம் மனசில், அதாவது ஆழ்மனதில் தோன்றும் எண்ணங்கள் தான் நம்ம வழி நடத்தும். உங்கள் மனநிலையில் ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது அதை எண்ணங்களை நீங்களே நான் இதை நம்ப மாட்டேன் அப்படின்னு மறுத்து அந்த எண்ணங்களை மேலோங்கி விடாமல் பார்க்கணும். அப்போ தான் அதை மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உங்கள் மனதில் மறுபடியும் வராது. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எண்ணங்கள் தான் மறுபடியும் தோன்றும். நீங்கள் என்னவாக வாழணும் விரும்புகிறீங்களோ அதுதான் வாழ்க்கையில் நிஜமாகும். இந்த பிரபஞ்சத்திற்கு நேர்மறை எண்ணங்கள் எதிர்மறை எண்ணங்களுக்கு வித்தியாசம் என்பது தெரியாது. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் நம்பிக்கையுடன் கேட்கிற அனைத்தையும் அது எதுவாக இருந்தாலும் சரி நம்ம வந்தடையும் அந்த பிரபஞ்சத்தின் சக்தி மூலமாக. இந்த பிரபஞ்சத்தை நாம் இந்த ஈர்ப்பு விதியின் மூலமாக நாம் செய்கின்ற மேனிஃபெஸ்டேஷனில் மூன்றே மூன்று வாக்கியங்களை பயன்படுத்தி நம்மளுடைய விருப்பங்களை நாம் ஈஸியாக அடையலாம். அந்த மூன்று வாக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Ask, believe, receive. Ask, உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன விருப்பமோ என்ன ஆசையோ அதை வந்து இந்த பிரபஞ்சத்திடம் நீங்கள் தெளிவாக கேட்கறது. அடுத்தது பிலீவ், நீங்கள் வேண்டியது உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்ற ஒரு நம்பிக்கை நம்புவது, ஒரு நம்பிக்கையுடன் இருப்பது. கிடைச்சிருச்சுன்னு ப்ரெசன்ட் டென்ஸில் கிடைச்சிருச்சு நீங்கள் வேண்டியது, அந்த நம்பிக்கை தான் பிலீவ். மூன்றாவது ரிசீவ், நீங்கள் வேண்டியது உங்களுடைய விருப்பங்களை இந்த பிரபஞ்சம் கொடுத்துடுச்சு, நீங்கள் பெற்றுட்டீங்க, உங்களுடைய ஆசை நிறைவேறிடுச்சுன்ற அந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லி பெறுவது தான் இந்த ரிசீவ்ன்ற மூன்றாவது வாக்கியம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க. அந்த சொந்த வீடு எங்கே இருக்கணும்? ஒரு நல்ல ஏரியாவில் இருக்கணும். அந்த வீட்டு உன்னுடைய தோற்றம் எப்படி இருக்கணும்னு ஒரு அழகான ஒரு மனக்காட்சி படம், அதாவது மனசில் நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி தான் எனக்கு வீடு வேணும், குட்டியான அழகான ஒரு வீடு, நல்ல சதுரமான வடிவமைப்பில் ஒரு நல்ல வீடு எனக்கு தேவைன்றதை மனக்காட்சிப்படி நீங்கள் தினமும் அதை செய்து பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு தெளிவான ஒரு எண்ணம் தான் பிரபஞ்சத்திடம் போய் சேரும். எப்பவும் நாம் தெளிவான மனநிலை இருக்கும்போது தான் இந்த பிரபஞ்சத்திடம் வந்து கேட்கணும். யூனிவர்ஸ் கிட்ட நீங்கள் என்ன தேவை என்ன வெறுப்புன்றதை ஒரு முறை மட்டும் அழகாக தெளிவாக கேட்டிங்கன்னா போதும். ஏன்னா திரும்ப திரும்ப இதையாக கேட்கும்போது உங்களுக்கே அது மேலே ஒரு நம் ஒரு சந்தேகம் வந்துடும். நாம் கேட்டது நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு நம்பிக்கை பிரபஞ்சத்தின் மீது வைக்கும்போது உங்களுடைய விருப்பங்கள் ஈஸியாக நிறைவேறும்.
உதாரணத்துக்கு நீங்கள் விரும்பிய வேலை, உங்களுக்கு ஒரு பெரிய கம்பெனியில், ஒரு பாப்புலரான ஒரு பெரிய கம்பெனியில் இந்த போஸ்ட்டில் எனக்கு வேலை வேணும்னு நீங்கள் விரும்புகிறீங்க. அந்த மாதிரி நீங்கள் விசுவலைஸ் பண்ணி பார்க்கணும். இந்த கம்பெனியில் நீங்கள் போய் அந்த கேபினில் அமர்ந்து நீங்கள் வேலை பார்க்குற மாதிரியும், உங்கள் கீழே பல ஸ்டாஃப்ஸ் வேலை செய்கிற மாதிரியும் நீங்கள் கனவு காணணும். அதாவது மனக்காட்சியில் நினச்சி பார்க்கணும். இது நினச்சி பார்த்து உங் நீங்கள் வேலை பார்க்கணுன்றது நம்பிக்கையால் வேலை கிடச்சிருச்சின்னு ஒரு நம்புவது தான் முக்கியம். அந்த நம்பிக்கை தான் இந்த பிரபஞ்சத்திடம் நமக்கு வேண்டியதை கிடைக்க செய்யும். ஏனென்றால் நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப இந்த பிரபஞ்ச விதியில் முக்கியமான ஒன்று. விசுவலைஸ் பண்ணணும். எதுவுமே நீங்கள் தேவைன்றதை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி மனக்காட்சிப்படி மனசில் ஒரு காட்சிப்படுத்தி பார்க்கும்போது அதன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். ரிசீவ், கடைசி வாக்கியம் ரிசீவ். நீங்கள் கேட்டதை இந்த பிரபஞ்சம் கொடுக்க தயாராக இருக்குது. அதை பெறுறதுக்கு நாமளும் எப்பவும் தயாராக இருக்கணும். உங்கள் விருப்பத்தை இந்த பிரபஞ்சத்தில் நாம் கேட்டுட்டோம். பிறகு அது கிடைச்சி விட்டதுன்னு நாம் நம்பியாச்சு. அடுத்து பிரபஞ்சம் நமக்கு அதை கொடுக்கறதுக்கு பல அறிகுறிகளை நமக்கு காட்டும். நாம் தான் அதை கவனமாக பார்க்கணும். உதாரணத்துக்கு ரெயின்போ, வானவில்லை திடீர்னு பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம், ஏதோ ஒரு அதிசயம், ஏதோ ஒரு மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நாம் வேண்டியதை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுதுன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் angel numbers triple one, triple two, triple three three இந்த மாதிரி நம்பர்ஸை நாம் அடிக்கடி திரும்ப திரும்ப பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போவும் பிரபஞ்சம் வந்து நமக்கு நம்முடைய தேவையை போய் நம்முடைய தேவையை நிறைவேற்றி வைக்கப் போகிறது நாம் நம்பலாம். இதுவும் பிரபஞ்சம் காட்டுற ஒரு அறிகுறி தான். எப்போதும் சந்தேகம் என்பதே வரக்கூடாது. என்னடா இது, இவ்வளோ தூரம் மேனிஃபெஸ்ட் பண்ணோம், நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஒரு சந்தேகப்படாமல் நாம் கிடைச்சது நமக்கு கிடைத்தே தீரும் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும். லெட்டிங்கோன்ற வார்த்தையை அடிக்கடி ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதாவது நீங்கள் பிரபஞ்சத்திடம் எல்லாம் கேட்டுட்டீங்க, நம்பிக்கையோடு எல்லாம் விருப்பத்தையும் தெரிவித்தாச்சு, அப்புறம் அதை விட்டுடணும், அவ்வளோதான். அதை மறந்துட்டு உங்களுடைய அன்றாட தினசரி வாழ்க்கையை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் கேட்டதை கிடைக்குமா கிடைக்கான்னு கற்பனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய தினசரி வாழ்க்கையில் மூழ்கும்போது தான் பிரபஞ்சம் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்துக்கு தான் தெரியும் நாம் எப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி வழிகளை கொடுக்கணும்னு பிரபஞ்சம்தான் அதை முடிவு எடுக்கும். அதற்கு சிறிது காலதாமதமாகும். சிலருக்கு வேண்டிய உடனே கிடைச்சிரும், சிலருக்கு சில மாதங்கள் சில நாட்கள் அந்த மாதிரி காலதாமதம் ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் விரும்பியது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத தருணத்தில் உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் முயற்சியுடன் கூடிய நம்பிக்கையோடு இருக்கும்போது இந்த பிரபஞ்சம் உங்களை ஜெயிக்க வைக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.